ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம நாகராஜ கோயில் திருவிழா. நாகர்கோவில்ல நாகராஜருக்குன்னு உள்ள கோவில் இங்கே தான் இருக்கு, அப்படிதானே?
ஆமா.
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோவில்ல இருக்கு.
அதாவது பேரே நாகர்கோவில்.
நாகர்கோவில்ல இருக்கு. அங்க வந்து இன்னைக்கு தைப்பூச திருவிழா, 10 நாள் தொடர்ந்து இன்னைக்கு தேர் திருவிழா. சரியா? அது இல்லாம இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் கடவுள் முருகருக்கு வந்து விசேஷ நாள். அப்போ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கோயிலுக்கு போயிருக்கோம், அங்க ஒரு நைவேத்தியம் தந்தாங்க. அது அந்த நைவேத்தியம் தான் நம்ம இன்னைக்கு வீட்டுல செய்ய போறோம். சரி, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கடவுளுக்கு ரேர்.
சில கோயில் அதெல்லாம் இப்ப கொடுக்க மாட்டாங்க.
ஆனா இது வந்து தோவாள முருகன் கோயில் தான். ஓகே, அங்கதான் கொடுத்தாங்க. சரி, அந்த கோயில அந்த மாதிரி நைவேத்தியங்கள் வந்து இந்த மாதிரி விசேஷ டைம்ல செய்து கொடுப்பாங்களாம். திருச்செந்தூர்ல இருந்து எல்லா கந்த சஷ்டிக்கெல்லாம் அந்த பிரசாதமா கொடுப்பாங்களாம். சரி, அந்த நைவேத்தியம் தான் நம்ம இன்னைக்கு நம்ம இங்க வீட்டுல செய்து சாமிக்கு படைக்க போறோம். ஒரியா? அது என்னதுன்னு பாத்துருவோமா? அது பேர் வந்து திருப்பாகமா.
thirupagam.
thirupagam. நானே இன்னைக்கு அதை கேள்விப்பட்டிருக்கேன், thirupagam. ஓகே, அது என்னென்ன ஆட் பண்ணணும்னா நான் இருக்கு பாருங்க, கடலை மாவு, rava, சீனி, நெய், இனி பாலும் அண்டி பருப்பும் வேணும். ஓகே, இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, நான் வந்து கடலை மாவை வந்து நல்லா அரிச்சு வச்சுட்டேன். கடலை மாவு இது வந்து மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டா மெஷர்மெண்ட் நம்ம எடுத்து வச்சு விடணும். கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கிண்ணம் தான் எடுத்தோம். எடுத்து இது பச்சை மணம் போகிறது வரைக்கும் கொஞ்சம் வறுத்துடணும். களி மாதிரி தான் எல்லா சாமிக்குமே படைப்பாங்க. ஆனா நம்ம முருகனுக்கு வந்து அப்படி இருந்தது தெரியவே செய்யாது. ஆனா என்ன அந்த கோயில சொன்னாங்க, எப்பவும் செய்யறது இல்லம்மா, ஆனா வருஷத்துக்கு ஒருக்கியாவது நம்ம செய்து பண்ணுவோம் அப்படின்னாங்க. அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் இது கூட வந்து நம்ம பால் ஆட் பண்ணணும். இல்லைன்னா கட்டி கட்டியா உருண்டு வந்துடும்.
ம் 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 ம்.
சரியா, நம்ம வறுத்ததுக்கு அப்புறம் பார்ப்போமா?
ஓகே.
நல்ல மணம் வந்துட்டு ஆஃப் பண்ணிடுறோம்.
ஆமா.
ப்ரௌன் கலர்ல எல்லாம் ஆகாண்டானா ஆஃப் பண்ணிட்டு கை விடாம ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து பால் ஆட் பண்ணணும்.
ம்
சரி, ஆற வச்சுட்டு பார்ப்போமா?
ம்
கூலிங் கால் ஆயிட்டு இது கூட வந்து நம்ம இதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்தோமா, 1.5 கப்பு பால் சேர்க்கணும்னா நான் காய்ச்சின பால்.
ம்.
இதுவுமே கொஞ்சம் குளுந்துதான் இருக்கணும். ஒரு அரை கப்பு.
எல்லாமே வறுத்த கடலை மாவு, காய்ச்சின பால், இப்படிதான் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா அப்பதான் குக் ஆகும். இனி ஸ்டவ்வை பற்ற வச்சுருவோம். மீடியத்தில் வச்சு இது மிக்ஸ் பண்ணுவோண்ணே. கட்டியா வரும்போது நம்ம சீனி ஆட் பண்ணலாம்.
rava?
rava வந்து லாஸ்ட் நெய்யோட அண்டி பருப்பு வறுத்து போடுவோம்ல சியப்பா.
ம். ம்.
ஏன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் இந்த கிறிஸ்பி போல வாயில தட்டுப்படணும். இது கொஞ்சம் கட்டியா வரும்ல, அந்த டைம் நம்ம சீனி ஆட் பண்ணா போதும்னா. கட்டி ஆயிட்டா?
ம்.
இது நான் சிம்ல வச்சுட்டு சீனி ஆட் பண்ண போறேன்.
ம்.
நான் வந்து ஒரு கப்பு தானே எடுத்தேன், அந்த ஒரு கப்பு தகுந்த சீனியை போட்டுனேன். வேணுங்களவங்க கூட அரை கப்பு பால் சேர்த்த மாதிரி மெஷர்மெண்ட்ல சேர்த்தலாம். ஆமா, போட்டாச்சு. சூப்பரா. இது கூட என்ன செய்யணும், பத்தாச்சு. மீடியத்துல வச்சிருவோம்னா. இந்த டைம்ல நம்ம நெய் ஆட் பண்ணுவோம்னா
ம்.
நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவேன். ஏன்னா அண்டி பருப்பும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் ரவையும் நான் இதில் ஆட் பண்ணுவேன். அதனால அதை நெய்யில் வறுத்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆட் பண்ண போகிறோம்.
ம்.
நான் சிம்லேயே வச்சுருக்கேன். இது சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சுட்டு இன்னொரு இதில் வந்து ரவையும் அண்டி பருப்பும் வறுத்து போட்டுருவோம்.
ம். ம்.
நான் வந்து இன்னைக்கு ஒரு கிண்ணம் எடுத்தனால ஒரு ஸ்பூன் போல தான் rava எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நெய் வச்சு கேஷ்யூ நட் போடுவோமா? கேஷ்யூ வந்து செவக்குல்லா அந்த டைம் போதும்.
ஆமா.
அதுக்காக வேண்டிதான் நான் வந்து உடனே ரவையை சேர்த்ததுன்னா.
ம்.
அதையும் பார்த்துவிடும். இந்த பாத்திரத்துல ஒட்டாம ஒரு பேட்டர்ன் வரும்ல,
ஆமா.
பண்ணிட்டு இந்த இடத்துல வைப்போம். சிம்ல தான் வச்சிருக்கேன்னா வச்சுட்டு நான் பாருங்க, இதுதான் இதுக்குள்ள ஒரிஜினல் ஸ்ட்ரக்சர்.
ம்.
நம்ம Vadamathi Samayal பொறுத்த வரைக்குமே எல்லாமே நம்ம ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொல்லுவோம், அப்படிதானே?
ஆமா.
அதனால இதுவுமே நம்ம ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு பிரசாதம் இருக்கு
கேசரி அல்வா டைப்ல வந்துட்டேன்.
வந்துட்டு. ஆனா கொஞ்சம் வேலை கூடுதல் தான், நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஆமா.
வேலையும் கூடுதல்,
ஆனா பார்க்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு செய்ய கொடுக்கணுங்கிறதுனாலதான் அவங்க வந்து இதை வந்து பிரசாதம் நமக்கு தெரியாம இருந்திருக்குமா இருக்கும்.
ம், ம்.
இது இந்த தெனமாவுல புட்டம்போது செய்வாங்களே, இதெல்லாம் வந்து ரேரா செய்வா.
ஆமா. ம்.
ஆனா வருஷத்துக்கு ஒருக்க ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு முருகருக்கு செய்திருவாங்களாம்.
ம்.
ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு கைவிடாம ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னு வைங்களாம், ரெடி ஆயிடும்.
ம்.
கொஞ்சம் கூட நம்ம ஹீட் பண்ண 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 வந்து ஒரு 4-5 நாள் வெளியே வச்சா பூசண புக்கா எடுக்காம எல்லாமே செய்யும். அதுக்காக வேண்டிதான். சரி, முடிஞ்சு.
ம்.
சரி, கொஞ்சம் ஆறட்டு நம்ம ரேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம்னா.
ஓகே. சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? இதுதான் ஓகே. இது என்ன thirupagam.
thirupagam.
இதுதான் thirupagam.
<laughs>
இது வந்து ஈஸியானதுன்னு சொல்ல மாட்டேன், கஷ்டமானது இல்லை. ஆனா டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு. கண்டிப்பா சாமிக்கு பேரை சொல்லி நம்ம இப்படி ஒரு புதுசு புதுசான ஒரு டிஷ் எல்லாம் நம்ம சாப்பிட்டு பழகிட வேண்டியதுதான். ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னதுல இது கண்டிப்பா மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாம். ஓகே, செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.